வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. எல்லா புகழும் இறைவனுக்கே. இப்போ நம்ம பார்க்குற டாப்பிக்கு மனசு. நல்லா கேட்டுக்குங்க. கால் மணி நேரம் தான் பேசுவேன். ரெண்டு நாள் பேசுகிற சப்ஜெக்டை பதினஞ்சு நிமிஷத்தில் சிம்பிளாக சொல்கிறேங்க. இது ஒன்று சரி பண்ணாவே போதும். மனதை நிம்மதியாக வைத்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சால் போதும். அது சொல்லட்டுங்களா? நல்ல விஷயத்தை நல்ல மாதிரி மட்டுமே பேச வேண்டும். அவ்வளோதாங்க. இது ஒரு ஒன்று புரிஞ்சா எப்பேற்பட்ட மனசும் நாய்க்குட்டி மாதிரி வான்னா வரும், போன்னா போகும். உதாரணத்துக்கு ரெண்டு குழந்தைகள் சாமிகிட்ட போய் வேண்டிக்கிறாங்க. ஒரு குழந்தை வேண்டுது, இறைவா நான் பாஸ் ஆயிரணும் வேண்டிக்கிச்சு. அதே சாமிகிட்ட இன்னொரு குழந்தை போய் இறைவா நான் ஃபெயில் ஆயிடக்கூடாதுன்னு வேண்டிக்கிச்சு. எல்லாரும் நல்லா கவனிங்க. முதல் குழந்தை பாஸ் ஆயிருச்சு, ரெண்டாவது குழந்தை ஃபெயில் ஆயிருச்சு. ஏன்? ஏன்னா நல்லா கேளுங்க, இறைவனுக்கு கிராமர் தெரியாது, இறைவனுக்கு இலக்கணம் தெரியாது, சப்ஜெக்ட் மட்டும்தான் தெரியும். பாஸ் ஆகணும் அப்படின்னு வேண்டிட்டா இவருக்கு பாஸ் பிடிச்சிருக்குன்னு இறைவன் கொடுத்துருவாரு. ஃபெயிலு ஆகக்கூடாதுன்னு நினச்ச உடனே இந்த ஃபெயில் அப்படிங்கிற வார்த்தை அந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற இறைவன்கிட்ட போய் ஒட்டின உடனே அந்த இறைவன் என்ன பண்றாரு, இந்த செல்லத்துக்கு ஃபெயில் பிடிச்சிருக்குன்னு கொடுத்துருவாரு. புரிஞ்சுக்குங்க, நமக்கு என்ன வேணுமோ அதை பற்றி மட்டும்தான் பேசணும். எது வேண்டாமோ அதை திரும்ப திரும்ப பேசும் பொழுது அது நம்மளை தேடி வருகிறது. இதுக்கு பேர் த லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி. சில பேர் ஃபோனில் பேசும்போது கேட்டிருக்கீங்களா? ஆ சொல்லுங்க, ம் no problem no problem no problem, ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லாமாங்க. இவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் வரும். பிரச்சனை இல்லை இல்லை, அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப கூப்பிடுறீங்க? அப்போது நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம் பிரச்சனை இல்லைன்னு சொல்லும் பொழுது அது ரெக்கார்ட் ஆகுதா? அப்போ இந்த இறைவன் என்ன பண்ணுவார், இந்த தங்கத்துக்கு பிரச்சனை பிடிச்சிருக்குன்னு கொடுத்துக்கிட்டே இருப்பார். மனைவி ஹஸ்பண்டு வெளியே போகும்பொழுது எந்த மனைவியாவது ஏங்க வரும்போது மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவரு மறந்துடுவாரு.
எப்படி சொல்லணும்? ஏங்க வரும்போது ஞாபகமாக வாங்கிட்டு வாங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கா? யாராவது உங்கள் கணவனை பார்த்து ஏங்க என்னை மறந்துடுவீங்களா அப்படின்னு கேட்குறீங்கன்னா இது வரைக்கும் ஐடியா இருந்திருக்காது, நீங்கள் தான் உருவாக்குறீங்க. அவர் யோசிப்பார் மறந்தா எப்படி இருக்குன்னு. சில பேர் அப்படிதான், ஏங்க என்னை விட்டு ஓடி போயிடுவீங்களா? அவர் யோசிப்பார் நல்லா இருக்குதே ஐடியா, அப்புறம் ஓடிடுவார். எப்படி பேசணும்? ஏங்க என்ன ஞாபகம் வச்சுக்குவீங்களா? இது எப்படி இருக்கு? என் கூடவே இருப்பீங்களா? நம்ம கேள்வியே பாசிட்டிவாக இருக்கணுங்க. இதுதான் இந்த உலகத்தில் மனதை நிம்மதியாக வச்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு மிக பவர்ஃபுல் ஆயுதம். நல்லா கேட்டுக்குங்க. எண்ணங்கள் நான்கு வகைப்படும். கெட்ட விஷயத்தை கெட்ட மாதிரி பேசினா என்ன ஆகும்? கெட்டு போயிடும். கெட்ட விஷயத்தை நல்ல மாதிரி பேசலாம், அதுவும் கெட்டு போயிடும். ஏன்னா பேசுறதே கெட்ட விஷயம். இன்னொன்று, நல்ல விஷயத்தை கெட்ட மாதிரி பேசுறது இது நல்லது. நல்ல விஷயத்தை நல்ல மாதிரி பேசுறது இது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளுக்கு உதாரணம் கொடுக்கட்டா, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் கண்டிப்பாக ஜெயிலுக்கு போயிடுவேன், என்னை போலீஸ் பிடிச்சிக்கும். இது பாருங்க, எல்லாமே நெகட்டிவா. தப்பு பண்ணிட்டேன், போலீஸ் பிடிச்சிரும், ஜெயிலுக்கு போயிடுவேன், எல்லாமே நெகட்டிவா. இவர் சீக்கிரமாக போயிடுவார். இன்னொருத்தர், என்னை போலீஸ் பிடிக்கக்கூடாது, நான் ஜெயிலுக்கு போகக்கூடாது, இவரு சீக்கிரம் போயிடுவார். புரிஞ்சுதா? அப்போது ஜெயிலு போலீஸு பிடிக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்ல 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 அது ரெக்கார்ட் ஆகுதா? அப்போ அவரை சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஏன்னா கெட்ட விஷயத்தை நல்ல மாதிரி பேசினாலும் கெட்டதுதான், நல்ல விஷயத்தை கெட்ட மாதிரி பேசுறது. சொல்லிட்டா நீ நல்லாவே இருக்க மாட்ட. யாரையாவது திட்டினீங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க, அது தெரியுமா? புரிஞ்சுங்களா என்ன சொல்ல வரேன்னு? நீ நல்லாவே இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது பாசிட்டிவ். உங்களுக்கு ஒரு வாரம் வரக்கூடாதுக்கு இது நெகட்டிவ், அவருக்கு எல்லா குறையும் வரும். புரிஞ்சுக்குங்க. நல்ல விஷயத்தை நல்ல மாதிரி மட்டுமே பேசும் பொழுது நாம் மனது நிம்மதியாக மட்டுமே இருக்கும். இதுதான் உலக ரகசியம். அதாவது இனிமேல் நாம பேசுறோம் இல்லையா, அதை ரெக்கார்ட் பண்ணி திரும்ப கேளுங்க. நம்மளை பத்தி கெட்ட வார்த்தைகள் பேசிக்கிட்டே இருக்கிறோம், அதனால அது நடந்துருது. ஒரு அப்பா சொல்றாரு ஒரு பையனை பார்த்து, அந்த பையன் கார் எடுத்துட்டு போறான். டே பார்த்துடா, எங்கேயாவது வேகமா போய் காரை வேகமா ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணிடாதடா டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் வண்டி ஆக்சிடென்ட் ஆயிருது. இந்த அப்பா சொல்றாரு, நான் சொன்னேன்ல பாரு அதே மாதிரி ஆயிடுச்சு, நீயே சொன்ன அதான் நடந்துச்சு, வாய் வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியது தானே. அப்போ திரும்ப திரும்ப ஆக்சிடென்ட் பண்ணிடாத, ஸ்பீடா ஓட்டாத, இடிச்சிடாத. அப்ப என்ன அர்த்தம்? இடிக்க சொல்றீங்கன்னு அர்த்தம்.
எப்படி சொல்லணும்? தம்பி ப பத்திரமா ஜாக்கிரதையா சேஃபா பாதுகாப்பா வண்டி ஓட்டுப்பா அப்படி சொன்னா அது நடக்குமா இல்லையா? இதுதான் உலக தத்துவம். புரிஞ்சுக்குங்க. இந்த விஷயத்தை மட்டும் யாரு புரிஞ்சுக்கிறீங்களோ இன்னையிலிருந்து நம்ம மனது நிம்மதியாக மட்டும்தான் இருக்கும். இது புரியலன்னா நாம் என்ன பண்ணுறோம், நமக்கு நாமே கெட்ட விஷயங்களை பதிவு பண்ணிக்கிறோம். அப்போது இனிமேல் நமக்கு என்ன வேணுமோ பாசிட்டிவ்ல பாசிட்டிவாக மட்டும்தான் பேசணும். புரூஸ்லி எத்தனை வயசு செத்து போனார்? முப்பத்தி ரெண்டு வயசு. ஏன் தெரியுமா? அவர் எண்ணம் சரியில்லை. என்ன யாராவது கொலை பண்ண வந்தா என்னை எப்படி காப்பாற்றிக்கிறதுன்னு யோசிச்சாரா? கொலை கொலைன்னு யோசிச்சோன்னே அவரை கொலை பண்ணிட்டாங்களா? இதே எத்தனையோ பேர் எண்பது வயசு தொண்ணூறு வயசுல குங்ஃபு கராத்தா தெரியாம ஊர்ல ஆரோக்கியமா இருக்காங்களா இல்லையா? ஒரு சண்டை கூட தெரியாதா? அப்ப சண்டை தெரியாத ஒருத்தவங்க தொண்ணூறு வயசு வாழ்றதுக்கும் சண்டை தெரிஞ்ச ஒருத்தர் முப்பத்தி ரெண்டு வயசு ஆகிறதுக்கும் என்ன வித்தியாசம்? எண்ணம். ஸோ அவர் மனதில் சாவு கொலைன்னு வந்தனால அவர் திரும்ப திரும்ப யோசிச்சனால அவர் செத்து போயிட்டாரு. ரொம்ப சிம்பிள். இங்கே பாருங்க, தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. இனிமேல் நாம இங்கே பாருங்க, நமக்கு என்ன வேணுமோ அதை பற்றி மட்டும்தான் பேசணும். அப்போ அது நடக்கும். இதைத்தான் சொன்னாங்க, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், கனவு காணுங்கள்னு அப்துல் கலாம் சொன்னாங்க இல்லையா? இது மூணுக்கு ஒரே அர்த்தங்க. நாம் எதை கேட்குறோமோ, எதை தட்டுறோமோ, எதை திறக்கிறோமோ, எதை கனவு காண்றோமோ அது மட்டும்தான் உலகத்தில் நடக்கும். நமது வாழ்க்கையில் நடந்த எல்லா நல்ல கெட்ட விஷயத்துக்கும் நாம தான் காரணம். யோசிச்சு பாருங்க, நமது வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்தையும் நம்ம கற்பனை பண்ணி பார்த்துருப்போம், அது நடந்துடும். அப்போ கெட்ட விஷயத்தை கற்பனை பண்ணி நடக்கும் பொழுது நல்ல விஷயத்தை ஏன் கற்பனை பண்ணி நடத்த வைக்கக்கூடாது? இவ்வளவுதான் ரூல்ஸ். இதுக்கு முக்கியமான உதாரணம் பவர் ஸ்டார் சீனிவாசங்கிற நடிகன். யோசிச்சு பாருங்க, ஒரு காமெடி நடிகன் பவர் ஸ்டார் சீனிவாசன். அந்த மூஞ்சிக்கும் அந்த பல்லுக்கும் அந்த மண்டைக்கும் யாராவது சினிமாவில் சேர்த்திக்குவாங்களா? இருந்தாலும் தன்னை பற்றி உயர்வா சொன்னாரா? நான் தான் மிகப்பெரிய நடிகன், எனக்கு ரஜினி தான் போட்டின்னு வெக்கமெல்லாம் பேசினாரா இல்லையா? நம்மெல்லாம் காமெடியா பார்த்தோமா? ஆனால் நடிகர் ஆயிட்டாரா இல்லையா? Positive energy. எங்க வடிவேல் முதல் படத்தில் ஒல்லியா கருப்பா அசிங்கமாக பார்த்தோமா இல்லையா? யாராவது முதல் படத்தில் பார்க்கும்போது நாம இவர் மிகப்பெரிய நடிகர் நாம கற்பனை பண்ணோமா? அவர் ஏன் வந்தாரு? அவரு கற்பனை பண்ணிட்டாரு. இந்த உலகத்தில் எதுவுமே தேவையில்லைங்க. கற்பனை பண்ணனா போதும், கனவு காண்டா போதும், நினைச்சா போதும், தட்டனா போதும், கேட்டா போதும், எல்லாமே கிடைக்கும். கேட்கறக்கே தெம்பில்லை, அப்புறம் எப்படி கிடைக்கும்? நம்மளை பத்தி நாமளே உயர்வா பேசிக்காத போது நமக்கு இறைவன் ஏன் கொடுக்கணும்? கேட்கறது யாருங்க? இறைவன். நம்ம அண்ட அண்ட பிரம்மாண்டத்தை படைச்ச இறைவன் வாய்களையே பேசுறோமா இல்லையா? ஆனா கேட்கும்போது மட்டும் பிச்சைக்காரத்தனமா கேட்கறது, கொஞ்சம் கொஞ்சமா நிறைய கேளுங்களேன். என்னப்போ கேட்டா கொடுக்க ரெடியா இருக்காருங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. இந்த இந்த ரகசியம் யாருக்கு புரிஞ்சிருச்சோ இனிமேல் நமது மனது நிம்மதியாக மட்டும்தான் இருக்கும். இனிமேல் நமக்கு என்ன வேணுமோ அதை பத்தி திரும்ப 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 பேசணும்.
நாம் பேசுகிற வார்த்தைகளை நாமளே திரும்ப கேட்டு அது நெகட்டிவாக இருந்தால் அதை பாசிட்டிவாக டெய்லி மாற்றிட்டே இருந்தால் இன்றைக்கி ஐநூறு விஷயம் கெட்ட வார்த்தை பேசுவோம். நான் சொல்கிற கெட்ட வார்த்தைங்கிறது நெகட்டிவ். நாளைக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்போது, ஒன்று குறைஞ்ச நிம்மதி. ஒரு அஞ்சு வருஷம் மூணு வருஷம் ட்ரை பண்ணி பாசிட்டிவில் பாசிட்டிவாக மாறிடுங்க. இந்த புக் இருக்கு இல்லையா, இந்த புக்கில் பாருங்க, பசியின்றி எதையும் உண்ணாதீர்கள், உண்ணும் பொழுது உணவை தவிர எதையும் எண்ணாதீர்கள். நான் எழுதியிருக்கிறேன்னா இது அத்தனை நெகட்டிவான வார்த்தை தெரியுங்களா? பசியின்றி எதையும் உண்ணாதீர்கள், உண்ணும் பொழுது உணவை தவிர வேறு எது எண்ணாதீர்கள். இது யார் படிக்கிறீங்களோ அது நெகட்டிவ். நான் மாற்ற போகிறேன், அடுத்த புக்கில் மாற்றியாச்சு, புது புக்கு பிரிண்ட் வந்திருக்கு. எப்படி தெரியுமா? பசி எடுத்தால் மட்டுமே உண்ணுங்கள், உண்ணும் பொழுது உணவை பற்றி மட்டுமே எண்ணுங்கள். இது எப்படி இருக்குது புரிஞ்சுக்குங்க. நம்மளை நாமே நம்ம நெகட்டிவாக பேசிட்டு இருக்கோம், தெரியல உங்களுக்கு எனக்கு பெரிய வித்தியாசம் இல்லை, கொஞ்சம் முன்னால் போயிட்டு இருக்கு, அவ்வளோதாங்க வித்தியாசம். அப்போது நான் முதல்ல எல்லாம் பாருங்க, கொசுவத்தி பற்ற வச்சா அவ்வளோதான், சங்கு தான் சாவு தான் நிறைய பேசுவேன். அதான் நிறுத்திக்கிட்டு இப்போ இன்னைக்கு இந்த மீட்டிங்கெல்லாம் பாருங்க நிறைய குறைச்சிருக்கிறேன். நல்லாவே இருக்க மாட்டோம், நல்லாவே இருக்க மாட்டேங்கிறது நல்ல வார்த்தை, நாசமாக போவேங்கிறது கெட்ட வார்த்தை. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. இந்த பாட்டை யார் டெய்லி பாடிட்டே இருக்கீங்களோ எல்லா குறையும் வரும். ஏன்னா குறையே இல்லை, திரும்ப திரும்ப குறையில்லை குறையில்லைன்னா அப்போ குறை வேணும்னு அர்த்தமா இல்லையா? யார் வீட்லையாவது பெருசா யாம் இருக்க பயமேன் அப்படின்னு எழுதி வச்சிருக்கீங்களோ பயந்து பயந்து சாக வேண்டியதுதான். யாம் இருக்க பயமேன் பயம் வந்துடும். அதை மாற்றுங்க, யாம் இருக்க தைரியம்னு மாற்றுங்க. புரிஞ்சுக்குங்க. அன்னை தெரசாட்ட போயிட்டு ஒரு குரூப் கேட்டாங்களாமா, தீவிரவாத ஒழிப்பு போராட்டத்துக்கு தலைமை தாங்குங்கன்னு. அந்த அம்மா சொன்னாங்களாமா, என்னால் வர முடியாது, நீங்கள் எழுதுன அந்த பேர் தப்பாக இருக்குன்னாங்களாமா. அந்த அம்மா சொன்னதில் அர்த்தம் இருக்குது, இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. கேட்டாங்களாமா, என்னம்மா அது தீவிரவாத ஒழிப்பு போராட்டம் நடத்துகிறோம், நீ ஏன் வரமாட்டேங்கிற கேட்டப்போ அந்த அம்மா சொன்னாங்களாமா, தீவிரவாத ஒழிப்பு போராட்டங்கிறத திரும்ப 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 உச்சரிச்சிங்கன்னா தீவிரவாதம் ரெக்கார்டாகி உலகத்தில் தீவிரவாதம் அதிகமாயிரும், அதனால அமைதி போராட்டம்னு பேரை மாத்துங்கன்னு சொன்னாங்களாமா. எப்பேற்பட்ட நாலேஜ். எண்டு புவர்ட்டி, வறுமையை ஒழிப்போன்னு யாரெல்லாம் எழுதி எழுதி திரும்ப திரும்ப படிக்கிறீங்களோ உலகத்தில் வறுமை அதிகமாகும். வளத்தை பெருக்குவோம்னு மாற்றணும். இந்த உலகத்தில் சாதிச்ச எல்லாருமே செஞ்ச ஒரே ஒரு விஷயம், அவங்க மனசில், அவங்க புத்தியில், அவங்க எண்ணங்கள், வார்த்தைகள் எல்லாமே நல்ல விஷயத்தை நல்ல மாதிரி மட்டுமே பேசுவார்கள். அவர்கள் மட்டும்தான் உலகத்தில் பல இடத்துக்கு போக முடியும், இல்லைன்னா போகவே முடியாது. நாமெல்லாம் ஏன் கீழே இருக்கிறோம்னா, நம்ம பேசுகிறதே முதல்ல சரியில்லை, நினைக்கிறது, பேசுறது, எண்ணம், செயல், இது எல்லாமே நெகட்டிவாக இருக்கிறதுனால நமக்கு நெகட்டிவ் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது. யோசிச்சு பாருங்க, ஊர்ல எவ்வளவோ அயோக்கியத்தனம் பண்ணிட்டு பல அரசியல்வாதிகள் அப்படின்னு போறாங்களா இல்லையா? ஏன் நாலு பேர்த்து கூட வச்சிருப்பாங்க, அண்ணன் வாழ்க பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க காதுல கெட்ட வார்த்தையே விழுகாது, நல்லா இருக்காங்க.
நல்லவங்கெல்லாம் என்ன பண்ணுறோம், அவன் அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான் பேசி பேசி நம்ம கெட்டு போயிட்டு இருக்கிறோம். அவங்களாம் யாரையும் திட்ட மாட்டாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். புரிஞ்சுக்குங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இந்த உலகத்தில் மனதை நிம்மதியாக வச்சுக்கணும்னா இனிமேல் நல்ல விஷயத்தை நல்ல மாதிரி மட்டும்தான் பேசணும். இதுதாங்க உலகமாக ஒரு அற்புதமான ஒரு திட்டம். இது புரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், இந்த உலகத்தில் பணம், பொருள், நகை, வீடு, அந்தஸ்து, புகழ், ஏரோப்ளைனு, காரு, இடம், இதெல்லாம் வாங்குறதுக்கு பணம் தேவையே இல்லை. இதை எப்போ புரிஞ்சுக்கிறோமோ அப்போ தான் ஞானி. ஞானிகள் என்றைக்குமே பணத்துக்காக ஓட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒன்று வேணுமா கற்பனை பண்ணி பார்ப்பாங்க, அது தேடி வரும். இது என்னைக்கு புரிஞ்சிருச்சோ சம்பாதிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏங்க, இந்த உலகத்தில் சாதிச்சு யாருமே சம்பாரிச்சு சாதிச்சு கிடையாதுங்க. நினச்சி பார்ப்பாங்க, கற்பனை பண்ணுவாங்க. அப்துல் கலாம் சொன்னார், கனவு காணுங்கன்னு. கனவு காண்டா போதுங்க. எனக்கு ஒரு கார் வேணுமா, கார் வாங்குற மாதிரி கனவு காண்டா அந்த கார் நேராக தேடி வருதுங்க. எதுக்கு சம்பாதிக்கணும், எதுக்கு பணம் செலவு, இது புரியல. இந்த ரகசியம் புரிஞ்சிருச்சுன்னா எல்லாம் தேடி வருங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. இதுதான் வந்து த சீக்ரெட் ரகசியம், எண்ணம் போல் வாழ்க்கை, அதாவது ஈர்ப்பு விதி, த லா ஆஃப் அட்ராக்ஷன். இது புரிஞ்சா போதுங்க. சிம்பிளாக சொல்கிறேன். இனிமேல் யாருக்காவது ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேங்க. அதாவது கோயம்புத்தூரில் இருபது லட்ச ரூபாவில் யாருக்காவது ஒரு வீடு வேணுமா, அப்பார்ட்மெண்ட் ஒரு வீடு வேணும் சொந்தமாக, சரிங்களா? எல்லாரும் யோசிங்க, எப்போ வாங்குவீங்க? ஒருத்தர் யோசிக்கிறாரு, நான் வாங்குகிற சம்பளம், லோனு, வீட்டு செலவை பொறுத்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகும். டக்குன்னு யோசிச்சிங்களா? உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் தான் ஆகும். எங்கள் புத்தி சொல்லிருச்சா? அப்போ பதினஞ்சு வருஷம் ஆகும் வீடு வர்றதுக்கு. ஒருவேளை இறைவன் நாளைக்கு கொடுக்கறதா இருந்தா கூட இந்த அற்ப பதர் பதினஞ்சு வருஷம் யோசிச்சிருச்சுன்னு விட்டுருவார். யோசிச்சு பாருங்க. இன்னொருத்தர், எனக்கு நான் வாங்குற சம்பளத்துக்கு ரெண்டு குழந்தை ரெண்டு பொண்ணுங்க சா, நான் இந்த ஜென்மத்தில் வாங்க மாட்டேன், நீங்கள் வாங்க மாட்டேங்க அப்படி நினைக்கிறோமா இல்லையா? என்னால் எல்லாம் முடியாது நினைக்கிறீங்க இல்லையா? அப்போ முடியாது. புரிஞ்சுக்குங்க. ஒரு ரகசியம் சொல்கிறேன், இங்கே பாருங்க. வீடு டுவெண்ட்டி லேக்ஸில் யாராவது கோயம்புத்தூரில் வாங்கணும்னா அதுக்கு முதல்ல சம்பாதிக்க வேண்டிய அவசியமே இல்லை, பணம் தேவையில்லை. நாலு ரூல்ஸுங்க. நம்புங்க, கேளுங்க, தட்டுங்க, கனவு காணுங்கள். ஒரு வீடு வாங்குற மாதிரி, அக்ரிமெண்ட் கையெழுத்து போடுற மாதிரி, அட்வான்ஸ் கொடுக்குற மாதிரி, மொத்த கேஷ் கொடுக்குற மாதிரி, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிற மாதிரி டெய்லி கனவு காணிட்டே இருங்க, கனவு காணிட்டே இருங்க. அதானே வேணும். கனவு காணுங்க, கனவு காணுங்க, நினைங்க நினைங்க, கற்பனை பண்ணுங்க, பேசுங்க, வாய் திறந்து பேசுங்க, மற்றவங்கள்ட்ட பொய் சொல்லுங்க. வீட்டுக்கு ஒருத்தர் வராங்களா கேட்குறாங்க, என்ன வாடகை வீடா? ஆமாங்க, seven thousand rent, but next time வரும்போது நான் சொந்த வீட்டில் இருப்பேன். பொய் சொல்லுங்க. அந்த பொய் உண்மையாக்கப்படும். ஒரு பொய்யை இருபத்தோரு முறை திரும்ப திரும்ப சொன்னால் அது உண்மையாக்கப்படுது. இதுதான் ரகசியம், சீக்ரெட், இதுதான் ஈர்ப்பு விதி. அப்போ திரும்ப திரும்ப கற்பனை பண்ணிட்டே இருந்தேன். என்ன தெரியுமா, இங்கே பாருங்க, பணம் சம்பாதிக்க வேண்டாம், இன்னையிலிருந்து புதுசாக வீடு வாங்குற மாதிரி கற்பனை பண்ணிட்டே இருங்க. அந்த கற்பனைக்கு சக்தி அதிகமாக இருக்கும் பொழுது ஒரு மூணு மாதம் கழிச்சு ஹமாம் சோப்பு வாங்குறீங்க. அதுக்குள்ள கனவு இல்லம் திட்டம் ஒரு பரிசு கூப்பன் இருக்கு, கொண்டு போய் கொடுத்தா வீடு கொடுத்துட்டாங்க, போதுமா இல்லையா? எதுக்கு சம்பாதிக்கணும்?
யாருக்காவது தமிழகத்தில் முதலமைச்சர் ஆகணுமா? அரசியலே தேவையில்லைங்க. அரசியலை பற்றி ஒன்றுமே தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. கற்பனை பண்ணுங்க, கற்பனை பண்ணுங்க, முதலமைச்சர் முதலமைச்சர் கற்பனை பண்ணுங்க, முதலமைச்சர் சீட்டில் உட்கார்ற மாதிரி, மினிஸ்டர் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி, அப்படியே காரில் போகிற மாதிரி கற்பனை பண்ணிகிட்டே இருங்க. தமிழ்நாட்டில் உங்களை விட யாருமே கற்பனை பண்ணாத ஒரு இடத்துக்கு என்னைக்கு நீங்கள் தான் அதிகமாக கற்பனை பண்ணியிருக்கீங்களோ அன்னைக்கு நீங்கள் ஓ பன்னீர்செல்வம் மாதிரி திடீர் முதலமைச்சர் ஆகிட்டு போயிட்டே இருக்கலாம். யாருக்காவது பெரிய ஃபேக்ட்ரி வேணுமா? நாலு கார் வேணுமா? பெரிய பங்களா வேணுமா? ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம், கற்பனை பண்ணிகிட்டே இருங்க. திடீர்னு ஒரு பையன் வந்து I love யூன்னு சொல்லுவான், அவங்ககிட்ட எல்லாமே இருக்கு, கூட போயிட்டே இருங்க. ஹலோ, இந்த டெக்னிக் வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். இந்த உலகத்தில் பெரிய பெரிய காரிய காரியங்களை சாதிச்ச எல்லாருமே அவங்க எண்ணத்தை மட்டும்தான் ஒழுங்குபடுத்தியிருக்காங்க, வேற ஒன்றுமே இல்லை. இப்படி கற்பனை பண்ணும் பொழுது, கனவு காணும் பொழுது, நம்பும் பொழுது, கேட்கும் பொழுது அது நேரடியாக நமக்கு தேடி வருகிறது. இதுதான் த லா ஆஃப் அட்ராக்ஷன். இது எப்போ புரிஞ்சிருச்சோ இனிமேல் இன்னையிலிருந்து நம்மளை பற்றி இங்கே பாருங்க, சர்க்கரை நோய் குணமாகணும்னு யாரெல்லாம் வேண்டிக்கிட்டே இருக்கீங்களோ சர்க்கரை நோய் அதிகமாகும். உலகத்தில் எந்த நோயோட பேரும் சொல்லாதீங்க, ஒரே ஒரு டைலாக், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், அதற்கு உதவி செய்த இறைவா நன்றின்னு ஒரு நாளைக்கு எவ்வளோ முறை சொல்கிறீங்களோ உங்களுக்கு எந்த வியாதி இருந்தாலும் குணமாயிரும். அதில் வியாதி நோயோட பேரே வரக்கூடாது. மனசில் என் மனசு ரொம்ப குழப்பமாக இருக்குன்னு டெய்லி சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா குழப்பம் அதிகமாயிரும். கொஞ்சம் மாற்றுங்க. எனக்கு நிம்மதியே இல்லை, இது இது நல்ல வார்த்தை. எனக்கு நிம்மதியே இல்லை, என் மனசில் நிம்மதியே இல்லை, இது நல்ல வார்த்தையா? அப்போ நிம்மதி நிம்மதின்னு பேசுகிறோமா, அது வந்துருமா? நஷ்டம், தொழில் நஷ்டமா? என் தொழில் நஷ்டங்க, போன மாதம் கூட நஷ்டமாயிருச்சுங்க. நஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? நஷ்டம் இல்லாமல் இருந்தால் போதும். இப்படி யாரெல்லாம் பேசுகிறீங்களோ நஷ்டம் அதிகமாயிட்டே போகுது. வார்த்தைகளை மாற்றுங்க. லாபமே இல்லை, போன மாதம் கூட லாபமே இல்லை, அதுக்கு முந்தின மாதம் லாபமே இல்லை, லாபம் இருக்கு என்ன பண்ணுறது பாருங்க. லாபம் இல்லை லாபம் இல்லைன்னு சொன்னால் நல்ல வார்த்தை, நஷ்டம் ஆகக்கூடாதுன்னு சொன்னால் கெட்ட வார்த்தை. இன்னையிலிருந்து நாம் பேசுகிறத நாமளே ரெக்கார்ட் பண்ணி திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது நம்ம எங்கே மிஸ் பண்ணுறோம் தெரிஞ்சிடும். அதை மட்டும் சரி பண்ணால் போதும். மிஸ்ஸுன்னு சொன்னது ஞாபகத்துக்கு வருது. இப்போல்லாம் லவ்வர்ஸ் எல்லாம் ஏன் தெரியுமா பிரிஞ்சிடுறாங்க? Message I miss you I miss you I miss you miss ஆயிடுது. அந்த எம்மை தூக்கி கேன்னு மாற்றினா கிடைக்குமா இல்லையா? I kiss you I kiss you, எது வேணுமோ அதை கேட்க வேண்டியதானே. இனிமேல் மிஸ் you பதிலாக கிஸ் you முடிஞ்சு போச்சு. நான் வேணும்னா கேட்டால் கிடைக்கும், கேட்குறதே இல்லை. ஸோ புரிஞ்சுக்கங்க, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு கால் மணி நேரம் தான் பேசியிருப்பேன், எனக்கு டைம் அவ்வளோதான் இருக்குது, தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. இது சம்மந்தமாக மனதின் மனம், the smell of the மைண்டுன்னு பத்து மணி நேரம் பேசியிருக்கேன். அந்த பத்து மணி நேரம் பே பேசின விஷயத்துலேருந்து பத்து நிமிஷம் தான் சாம்பிள் கொடுத்துருக்கேன். அந்த பத்து மணி நேரம் ஆடியோவை, ஸ்மெல் ஆஃப் the mind அப்படிங்கிற மனதின் மனங்கிற ஆடியோவை வீடியோவை முழுசாக பார்த்துட்டு அதை மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா இனி நமது மனது நமது கண்ட்ரோலில் இருக்கும்.